ஆணவத்தின் உச்சம், அதிகாரத்தின் எச்சம். எந்த அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதற்கு சிறந்த உதாரணம் தான் இந்த எல்லப்பன். வயசு 40, சேலம் பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடும்போது அவருக்கு வந்து வாய் பேச தெரிய வராது, காது கேட்காது. பின்னாடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியை சேர்ந்த அந்த கார் வந்து ஹார்ன் அடிக்குது. அவர் வந்து அவர் காது கேட்காம வண்டி பக்கமாக எடுக்கல. அதற்கு இறங்கி அவர் சரமாரியாக தாக்கியிருக்காங்க. இந்த காவல்துறை எப்படி தெரியுமா ஃபைல் பண்ணியிருக்காங்க? அடையாளம் தெரியாத நபர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள சிசிடிவி கேமராவில் நல்லா அழகாக தெரியுது. தம்பி அஜித்குமார் தப்பே பண்ணாத ஒருத்தரை அவர் கொண்டு போயிட்டு லாக்அப் டெத், அதாவது அடித்து சித்திரவதை பண்ணி கொண்ட இந்த காவல்துறை இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை. அதனால் அந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தேசிய கொடியை காவல்துறைக்கு முன்னாடி வச்சு ஏந்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாடு தரங்கெட்டு இழிவு கெட்டு போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மனுநீதி சோழன் தன்னுடைய நீதியை காப்பாற்றுறதுக்காக தன் மகனை பலி கொடுத்தான். தான் நீதியை தவறாக சொல்லிவிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னன் அரியசனத்தில் உயிரை விட்டான். அந்த அளவுக்கு நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் வாழ்ந்த அந்த தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு தமிழகத்தில் ஆட்சியை பிடிச்சதோ அன்றைக்கு ஒட்டுமொத்த நீதி நேர்மை எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2026இல் நீங்கள் வாக்களிக்க வேண்டுமே யோசித்து பாருங்கள். 2026இல் அடிக்கிற அடி நீங்கள் இனி எந்த ஜென்மத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது. இன்றைக்கி எப்படி காங்கிரஸ் கேப்பரற்று நாதியற்று இருக்கிறதோ அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.